இல்லை இல்லை மூணு வயசு வரைக்கும் ஆண் குழந்தை பேசலாம், அஞ்சு வயசு வரைக்கும் பேசலாம், அவங்க தாத்தா ஏழு வயசில் பேசினாரு, மாமா பத்து வயசில் பேசினாங்க, இந்த மாதிரி சொல்லி நம்மளை சமாதானப்படுத்துவோம். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வெயிட் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு அந்த ஷார்ட்ஸ் பார்க்குற குழந்தைங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒரு ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க, ரெண்டு செகண்ட் கூட பார்க்க மாட்டாங்க, அடுத்த ஷார்ட்ஸ் போயிடுவாங்க. நான் வந்து கம்ப்யூட்டர் மட்டும்தான் ஒரு ஒரு மணி நேரம் பார்ப்பேன், அது ஓகே இல்லை அப்படின்வாங்க. எதுவுமே அக்செப்ட் இல்லை, ஸ்க்ரீன் டைமே இருக்கக்கூடாது ரெண்டரை வயசு வரைக்கும். ஸோ autism வராமல் பார்த்துக்கிறது தான் நம்மளோட வேலை. நம்ம குழந்தைய ஒரு நல்ல ஒரு மூல வளர்ச்சியோட ஒரு நல்ல ஒரு சிட்டிசனாக வளர்த்து சொசைட்டியில் விட்டோம்னா அவன் தானாக பொழைச்சிப்பான். வணக்கம், நான் டாக்டர் சுபாஷ் சந்திரபோஸ் பேசுகிறேன். நான் வந்து குழந்தைகள் நல மருத்துவர். இந்த துறையில் ஒரு பதினஞ்சு வருஷமாக பணியாற்றுறேன். கோடம்பாக்கம்ல ஸ்ரீ குமரன் சைல்ட் கேர் அப்படின்னு ஒரு கிளினிக் வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற topic one way communication. Mobile T V எல்லாமே என்ன பண்ணுன்னா அது டிக்டேட் பண்ணணும், நம்ம வேடிக்கை பார்ப்போம், அவ்வளோதான். அதனால் அந்த காலத்தில் மொபைல் டிவிக்கு ஒரு பேரே இருக்குது, இடியட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது இடியட் பாக்ஸ்னால் என்னென்னா அது இடியட் கிடையாது, அதை பார்க்குறவங்களும் இடியட் ஆக்கிரும். அதனால் அது பேர் இடியட் பாக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் அதையே பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை, பேசுறதுக்கான கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான தேவையும் படல. அதனால் என்ன ஆகும்னா அவங்க பேசுறது லேட் ஆயிரும், speech delay வந்துடும். இந்த மாதிரி குழந்தைகள் ஓவரால் கொஞ்ச நாள் கழித்து ஆட்டிசம்கான அறிகுறிகள்லாம் காமிப்பாங்க. என்ன பேர் சொன்னால் திரும்பி பார்க்க மாட்டாங்க, ஐ கான்டாக்ட் இருக்காது, பேசும்போது திரும்பி பார்க்க மாட்டாங்க, அவங்கள தனியாக பேசிப்பாங்க, நிறைய ரைம்ஸ் ஓடும், அவங்க தனியாக ஒரு உலகத்தில் இருப்பாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது நம்ம வந்து அது தெரியாமல் ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம குழந்தை என்ன மற்ற குழந்தை மாதிரி பேச மாட்டான், மற்ற குழந்தை மாதிரி உட்கார மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். அப்போ வீட்டில் இருக்கவங்க ஜெனரலாக என்ன சொல்லிடுவாங்கன்னா, இல்லை இல்லை மூணு வயசு வரைக்கும் ஆண் குழந்தை பேசலாம், அஞ்சு வயசு வரைக்கும் பேசலாம், அவங்க தாத்தா ஏழு வயசில் பேசினார், மாமா பத்து வயசில் பேசினாங்க, இந்த மாதிரி சொல்லி நம்மளை சமாதானப்படுத்துவாங்க. நம்மளும் சரி ஓகே நம்ம மேலே தப்பு இல்லை, பையன் வந்து சாப்பிட்றான், விளையாடுறான், எல்லாம் பண்ணுறான், மற்ற குழந்தை மாதிரி நார்மலாக தான் இருக்கான், ஆனால் இன்னும் பேசுறது மட்டும் இல்லை, அவ்வளோதான், பரவாயில்ல வெயிட் பண்ணலாம் அப்படின்னு விட்டுருவோம். ஒரு மூணு வயசில் ரெண்டரை வயசில் ப்ளே ஸ்கூல் போடும்போது என்ன ஆகும்னா மற்ற குழந்தைங்களோட ரொம்ப வித்தியாசமாக தெரியும் குழந்தைய பார்த்தோன்னே. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்கூலில் இவன் பேச மட்டும்தான் மாட்டுறான், மற்றபடி எல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த குழந்தை அங்கே போகும்போது மற்ற குழந்தைகள்லாம் நல்லா பேசுவாங்க, ஆனால் இவன் மட்டும் பேச மாட்டான். அப்போ என்ன ஆகும்னா அவனுக்கு ஒரு பயம் வந்துடும், ஒரு வேளை நமக்கு பேச தெரியலையோ, நமக்கு பேச முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த கொஸ்டின் கேட்டாலும் அப்படியே திரு திருன்னு முழிப்பாங்க. மற்ற குழந்தையெல்லாம் அப்படியே பொறிச்சு தள்ளிட்டு இருக்கும். நம்ம குழந்தை இன்னும் பேசவே ஆரம்பிக்கலும் போது அவனுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும், ஒரு ஒரு தன்னம்பிக்கையே இருக்காது, செல்ஃப் கான்ஃபிடன்ஸே இருக்காது அவனுக்கு. அதனால் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அமைதியாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி ஸ்கூலில் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிட்டாலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாத, ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு குழந்தையாக ஃபஸ்ட்லேருந்தே வளர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம எங்கே போனாலும் அமைதியாக தான் இருப்போம், மற்றவங்களாம் பதில் சொல்லுவாங்க, நம்ம வேடிக்கை பார்க்கணும். மேக்ஸிமம் என்ன my name இஸ்ன்னு கேட்டால் my name is வரைக்கும் சொல்ல தெரியும் நமக்கு, அதுக்கு மேலே வாய் திறக்க தெரியாது. ஏன்னா நான் பேசி பழகவே இல்லை இது வரைக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வளர்க்குறது நம்ம சொசைட்டிக்குமே சரி, நாளைக்கு அவனோட ஃப்யூச்சருக்குமே சரி நல்லதே கிடையாது.
ஸோ இது ஏன் மூளை வளர்ச்சி கம்மியாகுது அப்படின்றத இப்போ ஒரு நிமிஷத்தில் பார்த்துடலாம். ஒம்பது மாதத்துலேருந்து மூணு வயசு வரைக்கும் மூளை வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். மூளையோட வளர்ச்சி அப்படின்னா பிறந்ததுலேருந்து ரெண்டு வயசுக்குள்ளே எண்பது சதவீதமான அடல்ட்டோட மூளை சைஸ் வந்துடும். நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்மளுடைய மூளை சைஸில் எண்பது சதவீதம் ரெண்டு வயசுலேயே வளர்ந்துருச்சு. அஞ்சு வயசுக்குள்ளே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வளர்ந்துரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிறதெல்லாம் ஸ்கில்ஸ் தான் அக்வயர் பண்ணுறோம். மூளையோட சைஸ் பெருசாகவே ஆகாது. ஸோ இந்த மூளை சைஸ் பெருசாகும்போது என்ன ஆகும்னா ரொம்ப வேகமாக ஒரு செகண்டுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் கனெக்ஷன்ஸ், அதுதான் ஆக்சுவலி உண்மை. ஒரு ஒரு செகண்டுக்கும் மூளைக்குள்ளே இருக்க நரம்பு செல்களுக்குள்ளே ஆயிரக்கணக்கான கனெக்ஷன்ஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசில் அந்த டைமில் நம்ம மூளையை ப்ராப்பராக தூண்டுதல் பண்ணோம் அப்படின்னா, தூண்டுதல்னால் என்ன? ஒன்றுமே இல்லை, நம்ம நிறைய பேசுறது, நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறது, நார்மலான கான்வர்சேஷன், நம்ம வீட்டில் பண்ணுற விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறது, என்ன பண்ணுற, அங்கே பார்த்தியா, இது பார்த்தியா, விளையாடலாமா, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த டைமில் மொபைல் டிவி காமிச்சா என்ன ஆகும்னா மூளை வந்து தனித்து விடப்படும். மூளை வந்து அதுக்கான யோசிக்கிற தேவையே இல்லை. கண்ணு பார்க்கும், ஸ்க்ரீன் ஓடிட்டு இருக்கும், கண்ணு பார்க்கும், ஸ்க்ரீன் ஓடிட்டு இருக்கும். அதை மூளையில் ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு டைமே இருக்காது. அந்த ஃபாஸ்ட் மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் என்ன ஆகும்னா கண்ணுலேருந்து நம்ம மூளைக்கு போகிறதுக்குள்ளே அடுத்த ஆப்ஜெக்ட் போயிடும். அதனால என்ன ஆகும்னா மூளை ப்ராசஸ் பண்ண அவசியமே இல்லை. அடுத்த ஆப்ஜெக்ட் அடுத்த ஆப்ஜெக்ட் போயிட்டே இருக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வெயிட் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு அந்த ஷார்ட்ஸ் பார்க்குற குழந்தைங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒரு ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க, ரெண்டு செகண்ட் கூட பார்க்க மாட்டாங்க, அடுத்த ஷார்ட்ஸ் போயிடுவாங்க. அவங்களுக்கே அந்த பொறுமை இருக்காது, அந்த ஷார்ட்ஸை ஃபுல்லாக பார்க்கணுன்ற பொறுமையே இருக்காது. ஏன்னா மூளை ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க டைமும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பழகிடுவாங்க. ஸோ மூளை ப்ராசஸ் பண்ணாதப்போ என்ன ஆகுதுன்னா மூளை தனித்து விடப்படும், அந்த கனெக்ஷன்ஸ் ஒழுங்காக ஃபார்ம் ஆகாது. இந்த மாதிரி மூளை ஒழுங்காக ஃபார்ம் ஆகல, கனெக்ஷன்ஸ் ஃபார்ம் ஆகலை, ஒரு ஏரியாவுக்கும் இன்னொரு ஏரியாவுக்கும் கனெக்ஷன்ஸ் ஃபார்ம் ஆகலை அப்படின்னா அதனால தான் autism வருது. இதனால் என்ன ஆகும்னா அந்த குழந்தை பேசுறதுக்கும் பண்ணுற விஷயங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது. தனியாக தானாக பேசிகிட்டு இருப்பாங்க, தானாக ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க, கை கால் ஆட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கோஆர்டினேஷனே இருக்காது. அதனால தான் வந்து ஆட்டிசம்கான எல்லா அறிகுறியும் வரும். இது autism சம்மந்தமான குழந்தைகள் பார்த்துருக்கீங்க, இல்லை வீட்டில் யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இதை உங்களால் கண்டிப்பாக ரிலேட் பண்ணிக்க முடியும். ஸோ மொபைல் டிவி காட்டாதீங்க காட்டாதீங்க காட்டாதீங்கன்னு சொல்கிறது எத்தனை வயசு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ரெண்டரை வயசு மூணு வயசு வரைக்கும் சுத்தமாக காட்டக்கூடாது. இல்லை ஒரு சாப்பிட்றதுக்காக மட்டும் காட்டுறேன்னா ஒரு குழந்தை முக்கால் மணி நேரம் சாப்பிடுவாங்க. முக்கால் மணி நேரம் இன்ட்டு மூணு வேளை பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மணி நேரம் வந்துடும். ஸோ அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டரை வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் T V, mobile, tab, iPad, computer எதுவுமே காட்டக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா டிவி காமிக்காதீங்க, மொபைல் காமிக்காம அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டான் சார், எதுவும் பார்க்க மாட்டான். வேறு என்ன பார்ப்பான் அப்படின்னா டேப் மட்டும் தான் வச்சு பார்ப்பான் சார் அப்படின்னு. அது நம்மளுக்கே வந்து ஒரு சவாலான ஒரு நம்ம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியது இருக்கும், காமிக்கல இல்லை காமிக்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து டே கம்ப்யூட்டர் மட்டும்தான் ஒரு ஒரு மணி நேரம் பார்ப்பேன், அது ஓகே இல்லை அப்படின்வாங்க. எதுவுமே அக்செப்ட் இல்லை, ஸ்க்ரீன் டைமே இருக்கக்கூடாது ரெண்டரை வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் காமிக்கலாம். அதுவும் அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு நாள் கார்ட்டூன் டைம்ஸ் ஓகே, மீதி அஞ்சு நாள் கொஞ்ச நாச்சும் யூஸ் ஆகிற விஷயங்கள் காமிக்கிறது குழந்தைங்களுக்கு நல்லது. ஸோ இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா மொபைல் டிவி குழந்தைங்களுக்கு ஏன் காமிக்கக்கூடாது, காமிச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தோம். இதை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்லிடுறீங்க, ஆனால் வீட்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வேலை பார்க்குறேன், சமைக்கணும், அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா கோவிடுக்கு அப்புறம் டெய்லி ஒரு குழந்தை அட்லீஸ்ட்டு ஆட்டிசம்கான அறிகுறியோட நான் பார்த்துட்ருக்கேன். டெய்லி ஒரு குழந்தை.
மினிமம் நான் சொல்கிறது. ஸோ அத்தனை குழந்தைகள் ஆட்டிசம்கான அறிகுறியாக வராங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த அறிகுறியெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். என் குழந்தைக்கு இது இருக்காது, என் குழந்தைக்கு அது இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரப்பி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான மருந்துகளும் உண்டு. மருந்துகள் கொடுத்து நிறைய குழந்தைகள் ட்ரீட் பண்ணியிருக்கோம். எல்லாருமே தெரப்பி தான் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. தெரப்பி ஹெல்ப் பண்ணும். ஆனால் autism க்யூர் பண்ணுறதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது, அதை ஹெல்ப் பண்ணும். ஸோ autism வராமல் பார்த்துக்கிறது தான் நம்மளோட வேலை. நம்ம குழந்தைய ஒரு நல்ல ஒரு மூல வளர்ச்சியோட ஒரு நல்ல ஒரு சிட்டிசனாக வளர்த்து சொசைட்டியில் விட்டோம்னா அவன் தானாக பொழைச்சிப்பான். அதை விட்டு அவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் டிபெண்ட்டாக ஆக்கி அவனோட மூல வளர்ச்சியை கம்மியாக்கி திரும்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இது எல்லாமே நம்மளாக நம்ம வாழ்க்கையை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மூணு வயசு வரைக்கும் காமிக்காதீங்க. நீங்கள் எப்படி வளர்ந்தீங்க யோசிச்சு பாருங்கள். உங்கள் சின்ன வயசில் நீங்கள் மொபைல் டிவி பார்த்து வளரல, வா ஏதாவது கதை சொல்லி சாப்பாடு ஊட்டியிருப்பாங்க. அப்படி இல்லையா சாப்பாடு கம்மியாச்சா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வயிறு முக்கியமாக மூளை முக்கியமாக முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை ஃபுல்லாக மூணு வேளை சாப்பிட போகிறாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பாடு இருந்துட்டு தான் இருக்க போகுது. இப்போ சாப்பிடாம இருந்தாலும் அட்லீ அட்லீஸ்ட் சம் பாயிண்டில் சாப்பிட ஆரம்பிச்சுக்குவாங்க. அதனால் சாப்பிட்ற பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் மூளை வளர்ச்சி அஞ்சு வயசுக்குள்ளே நல்லா வளர்ந்தாதான், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அந்த அஞ்சு வயசுக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு வளைஞ்சாதான், மூளையை வளைச்சாதான் அது என்ன வளையிறதுன்னா நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவோம். அது என்ன வளையிறதும் வளையிறதும் ஒன்றுன்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நியூரோ பிளாஸ்டிசிட்டி வந்து மூளையோட வளைஞ்சு கொடுக்குற தன்மை. அது அஞ்சு வயசுல நடக்கலை அப்படின்னா ஐம்பது வயசு வரைக்கும் கூட நடக்காது. அதனால் மூளை வளர்ச்சியை முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மொபைல் டிவி காமிக்காமல் இருந்தோம்னா நம்ம ஆரோக்கியமான ஒரு சமுதாயம், உங்கள் குழந்தை எல்லாமே நல்லாயிருக்கும். அது கண்டிப்பாக யோசிக்கணும் நீங்கள். வணக்கம்.